ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 50 ரூபா மதிப்புள்ள அகல் விளக்குங்களை வச்சு 500 ரூபாய் மதிப்புள்ள ஒரு விளக்கை மாற்றிருக்கேன். அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு கப்பில் ஒயிட் சிமெண்ட்டு எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு எடுத்துக்கினேன். தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். திக் பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நாளைக்கு மார்கழி ஃபஸ்ட்டு காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை விளக்கு ஏற்றுறதுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை விளக்கு ஏற்றிக்கலாம். நல்லா திக் பேஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கினாச்சு. இப்போது ஒரு கோணி இல்லைனா கவரு எதுவாக இருந்தாலும் இப்போது அதை வச்சுக்கோங்க. டேபிள் மேலே வச்சுட்டு அது மேலே ஆர்டராக நம்ம விளக்குங்களை வச்சுக்கலாம். நான் ஒரு பெரிய விளக்கு ஒன்று, மீடியம் சைஸ் விளக்கு 5, அதை விட சின்ன விளக்கு 5 எடுத்துருக்கேன். அதை ஆர்டராக வச்சுக்கலாம். கரெக்டாக பொசிஷன் மாறாமல் கரெக்டாக வச்சிடலாம். வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க ஒயிட் சிமெண்ட்டை மேலே அப்ளை பண்ணிடலாம். அந்த ஒரு ஒரு விளக்குக்கு சந்திலையும் நல்லா போகிற மாதிரி ஸ்பூன்லேயே நல்லா அழுத்தி விடுங்க. ஐமுக விளக்கு அகல் விளக்கு கடையில் போய் வாங்கினா 400 ரூபாயிலிருந்து 500 ரூபாய்க்குள்ளே சொல்லுவாங்க. அதை நம்ம வீட்டிலேயே ஈஸியாக செஞ்சிடலாம். ஒயிட் சிமெண்ட் இருந்தால் போதும். நம்ம வீட்டில் விளக்கு இருக்கும். அதை நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். நடுவில் இருக்கிற பெரிய விளக்கில் சின்னதாக ஒரு சாமி சிலை வச்சுக்கலாம். சுற்றி இருக்க சின்ன விளக்குங்களை பூ வச்சுட்டு மீடியம் சைஸ் விளக்கில் 5 விளக்கு நம்ம ஏற்றலாம். அழகாக இருக்கும் பார்க்க. ஸ்பூன்லேயே நல்லா லெவல் படுத்திடலாம். நான் காலையில் 7 மணிக்கு செஞ்சேன் இதை. ஈவினிங் 4 o'clockக்குள்ளே அது நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போது திருப்பி பார்க்கலாம். பார்த்திங்களா, நல்லா செட் ஆகிடுச்சு. இப்போது அதுக்கு அந்த ஸ்பூன் வச்சு அந்த ஓரத்தில் பிசுறுலாம் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு பெயிண்ட் பண்ணிடலாம். நல்லா காஞ்சிட்டு இருக்கும்.
நான் ப்ளூ கலர் பெயிண்ட் அடிக்கிறேன். உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குமோ அந்த கலர் அடிச்சுக்கலாம் நீங்கள். மீடியம் சைஸ் விளக்கு இருக்குது இல்லைங்களா, அதில் தானே நம்ம விளக்கு ஏற்ற போகிறோம். அதனால் அதை சுற்றி அழகாக மஞ்சளில் ஒரு பெயிண்ட் அடிச்சுட்டு ரெட் கலரில் அதில் நடுவில் சென்டரில் ஒரு பொட்டு மாதிரி வச்சிடலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ விளக்கு ரெடி. பார்த்திங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.